சாமானிய முதல்வராக சரித்திரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த வேளையிலே நான் நினைத்து பார்க்கிறேன், தம்பி சத்தியன் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பெற்றுத்தந்த பெருமை இந்த திருமங்கலம் தொகுதிக்கு உண்டு. அப்படிப்பட்ட பெருமைமிகு இந்த தொகுதியிலே நம்முடைய மண்ணின் மைந்தர், நமக்கெல்லாம் நம்முடைய அரசியல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வெற்றிக்காக அர்ப்பணித்து பாடுபட்டு வருகிற அண்ணன் டி வி ராஜன் செல்லப்பா அவருடைய தவ புதல்வன் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே ஏறத்தாழ பதினேழு அணிகளுக்கு மேலே இப்போது ஒரு புதிய அணியாக விளையாட்டு இளைய தலைமுறையினுடைய விளையாட்டு மேம்பாட்டு அணி என்று எத்தனை அணிகள் வந்தாலும் அத்தனை அணிக்கும் சொந்தக்காரர் நம்முடைய கழகத்துடைய நிரந்தர பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் ஐயா edapadiyar அவர்கள். ஆனால் இன்றைக்கு புரட்சி தமிழர் ஐயா edapadiyar அவர்கள் நேசிக்கிற ஒரு அணியாக, நம்பிக்கை வைத்திருக்கிற ஒரு அணியாக, இன்றைக்கு போர்க்களத்திலே முதன்மையாக களத்திலே நின்று போராட வேண்டும் என்று ஆணையிட்டிருக்கிற ஒரு அணியாக, நேரடி கண்காணிப்பிலே நேரடி வழிகாட்டுதல் கழகத்திற்கு கிடைத்திருந்தாலும் அவருடைய ஒவ்வொரு நிமிட வழிகாட்டுதலை பெறுகிற அந்த பெருமை தகவல் தொழில்நுட்பத்திற்கு உண்டு என்று சொன்னால் அதனுடைய செயலாளர் தம்பி we we are Raj Sathyan அவர்களுக்கு உண்டு. இன்றைக்கு மின்னல் வேகத்திலே செய்திகளை நொடி பொழுதிலே மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்த்து கழகத்திற்கு வலிமை சேர்க்க வேண்டும், புரட்சி தமிழர் edapadiyar அவருடைய செல்வாக்கை வளர்க்க வேண்டும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செல்வாக்கை வாக்குகளாக மாற்ற வேண்டும், இளைய சமுதாயத்தை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே அழைத்து வர வேண்டும் என்கிற பல்வேறு களங்களிலே அவர் இன்றைக்கு எடுத்து வைத்து வருகிற அந்த பணி என்பது நான் உள்பட இந்த மேடையிலே தமிழ்ச்செல்வனில் இருந்து இங்கே எங்க அண்ணன் ரவிச்சந்திரன் வரை அனைவருடைய பாராட்டை பெற்றிருக்கிற தம்பி நம்முடைய we we are Raj Sathyan அவர்களுக்கு இங்கே மனதார வாழ்த்துகிற ஒரு நிகழ்வு. அவருக்கு மாலைகள் சால்வைகள் அணிவிக்க வேண்டும் என்று தம்பிமார்கள் ஆவலோடு இருந்தார்கள். ஆனால் வீர வணக்க நாள் கூட்டத்திலே நாம் வீர வணக்கத்தை செலுத்துகிற காரணத்தினாலே அம்மா பேரவைக்கும் தம்பி ராஜ் சத்யன் அவர்கள் திருமங்கலத்திற்கு வாருங்கள், நம் தம்பிமார்களுடைய ஆசையை நிறைவேற்றி தாருங்கள் என்று அவரிடத்திலே சொல்லி நேரத்தின் அருமை கருதி எல்லோருடைய பெயரையும் தம்பி மகேந்திரன் பாண்டியன் அவர்களுடைய பெயரை சொன்னால், எங்கள் அண்ணன் ராமசாமி பெயரை சொன்னால் அனைவருடைய பெயரை சொன்னதாக நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு தலையிலே கட்டி கொண்டார்கள். சில பேர் சேலையை தலையிலே மப்ளராக கட்டி கொண்டிருக்கிறார்கள். சில பேரோடு சொட்டரோடு வந்து விடுவோம் என்று சில பேர் சொட்டர் போட்டு மப்ளர் போட்டு இருக்கிறார்கள். சில பேர் கட்சி மப்ளரையே மப்ளராக தலையிலே கட்டி இருக்கின்றார்கள். இங்கே பேசிக் கொண்டிருக்கிறார்கள், நம் உரிமைக்காக பேசிக் கொண்டிருக்கிறார்கள், நம் இனத்திற்காக பேசிக் கொண்டிருக்கிறார்கள், நம் மொழிக்காக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள், நம் எதிர்காலத்திற்காக பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற நம்பிக்கையிலே தான் நீங்கள் இங்கே அமர்ந்திருக்கிறீர்கள் என்கிற அந்த உள்ள உணர்வோடு உங்களிடத்திலே பேசுகிறேன். ஆகவே என் அருமை தம்பி சத்தியன் அவர்கள் இன்றைக்கு சமூக வலைதளங்களிலே ஆளுகிற கட்சிக்கு இணையாக இன்னும் ஒரு படி மேலே அத்தனை கட்சிகளுக்கும் சிம்ம சொப்பனமாக இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செய்திகளை கொண்டு போய் சேர்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதே நேரத்திலே நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா edapadiyar அவர்கள் பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவுடைய பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டம் நாடு முழுவதும் நடைபெற்றது. இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் நடைபெற்றது. நம்முடைய பாரத் ரத்னா புரட்சி தலைவருடைய பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டம், தமிழர் குலசாமி இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவுடைய பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டம் நாடு முழுவதும் நடைபெறுகிறது. இன்றைக்கு மொழிப்போர் தியாகிகளை அஞ்சலி செலுத்துகிற இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தை, வீர வணக்கம் செலுத்துகிற பொதுக்கூட்டத்தை, அது தாளமுத்துவாக இருந்தாலும், நடராஜனாக இருந்தாலும், அரங்கநாதனாக இருந்தாலும், சின்னசாமியாக இருந்தாலும், அந்த மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்துகிற தகுதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உண்டு என்பதை இங்கே மூத்தவர் அண்ணன் தவசி அவர்களிலிருந்து எல்லோரும் எடுத்து சொன்னார்கள். ஆகவே ஒவ்வொரு ஆண்டும் அம்மாவுடைய காலத்திலே, தலைவருடைய காலத்திலே, இன்றைக்கு புரட்சி தமிழர் ஐயா edapadiyar காலத்திலே தியாகிகளை போற்றுவதிலே, தியாகிகளுடைய தியாகங்களை வணங்குவதிலே, அந்த தியாகிகளுடைய தியாகங்களை இளைய தலைமுறைக்கு எடுத்துச் செல்வதிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நிகர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்பதை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, இரண்டே இரண்டு விஷயங்களை சொல்லி உங்களோடு சேர்ந்து எனக்கும் பசிக்கிறது. ஆகவே நாம் நிறைவாக செல்ல இருக்கிறோம். சட்டமன்றத்திலே மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இடத்திலே கேட்கிறார், ஐயா அண்ணாச்சி ஸ்டாலின் அவர்களே, தேர்தலிலே மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக நீங்கள் ஐநூத்தி ஐந்து வாக்குறுதிகளை கொடுத்தீர்கள். அதில் எத்தனை வாக்குறுதிகளை இந்த நாட்டு மக்களுக்கு நிறைவேற்றி தந்திருக்கிறீர்கள்? எப்போது கேட்கிறார்? முதலிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சி அமைந்தவுடன் கேட்கவில்லை. அவர்களுக்கு போதிய அவகாசத்தை கொடுத்து விட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலே கேட்கிறார். அப்போது முதலமைச்சர் சொல்லுகிறார், நாங்கள் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம், நன்றாக நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலே சொல்லுகிறார், நாங்கள் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டோம் என்று சொல்லுகிறார். புரட்சி தமிழ் ஐயா edapadiyar பட்டியலிட்டு சொல்லுகிறார், நீட் தேர்வை ரத்து செய்து விட்டீர்களா? மாணவர்களுக்கு கல்வி கடனை ரத்து செய்து விட்டீர்களா? இன்றைக்கு தமிழகம் முழுவதும் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் தம்பி சத்தியன் அவர்கள் சொன்னார்களே, அதை நூத்தி ஐம்பது நாளாக உயர்த்துவேன் என்று சொன்னீர்களே, உயர்த்தி விட்டீர்களா? ஊதியத்தை உயர்த்துவதாக சொன்னீர்களே, உயர்த்தி விட்டீர்களா? அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் என்று சொன்னீர்களே, செய்து கொடுத்தீர்களா? பகுதி நேர ஆசிரியர்களை நிரந்தரம் செய்கிறேன் என்று சொன்னீர்களே, செய்து கொடுத்தீர்களா? காலமுறை ஊதியம் செய்து கொடுத்தீர்களா? ஆயிரம் தடுப்பணைகள் கட்டுவோம் என்று சொன்னீர்களே, செய்தீர்களா? இளைய சமுதாயம், மாணவ சமுதாயம் இங்கே அமைந்திருக்கிறார்களே, ஆண்டுக்கு பத்து லட்சம், ஐந்து ஆண்டுகள் ஐம்பது லட்சம் வேலை வாய்ப்பு, அரசு ஊழியர்களாக மூன்று லட்சம் வேலை வாய்ப்பு என்று வாய் கூசாமல் வாக்குறுதியை கொடுத்தீர்களே, செய்தீர்களா? அவர்கிட்ட என்ன செஞ்சாதானே சொல்லுவாங்க. தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம். இதை பட்டியலிட்டு edapadiyar கேட்கிறார். உடனே பார்த்தாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன சொல்றாரு? தொண்ணூறு சதவீதம் நாங்கள் நிறைவேற்றி விட்டோம். ஏன்னா edapadiyar விடமாட்டார் போல தெரியுது. மனுஷன் அக்கு வேற ஆணி வேற ஆதாரத்தோடு கேட்கிறாரு, திட்டங்களை சொல்லி கேட்கிறாரு. இன்னும் நேரத்தின் அருமை கருதி அவர் சொன்னதை நான் இன்னும் சொல்லல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நிறைவேற்றி விட்டோம் என்று வாய் கூசாமல் பொய் பேசிய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தொண்ணூறு சதவீதம் என்று சொல்கிறார். சரி, ஏதோ ஞாபகம் மறதியில சொல்லியிருப்பாரு. ஏன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு ஐயாயிரம் சொன்ன முதலமைச்சர் தானே நம்ம அறிவாளி முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அதனால ஏதோ ஞாபகம் மறதியில சொல்லியிருப்பாருன்னு நம்மளும் விட்டுறோம். இப்ப சிவகங்கையில நம்முடைய மாண்புமிகு எதிர்க்கட்சியுடைய தலைவர் சாமானிய முதல்வராக சரித்திரம் படைத்திட்ட நாளைய சட்டமன்ற தேர்தல் வந்தால் மீண்டும் எட்டு கோடி தமிழர்களுடைய நம்பிக்கையோடு முதலமைச்சராக சென்ட் ஜார்ஜ் கோட்டையிலே தேசிய கொடியேற்று மக்கள் பணியாற்று மக்கள் தீர்ப்பு வழங்க இருக்கின்றார்களே, அந்த நம்பிக்கைக்குரியவர் புரட்சி தமிழ் ஐயா edapadiyar கேட்ட கேள்விக்கு அரசு விழா என்கிற அந்த மரபை தாண்டி எதிர்கட்சி தலைவர் திண்ணையிலே உட்கார்ந்து கொண்டு அமாவாசை எண்ணிக்கொண்டிருக்கிறார் என்று பேசுகிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, நாங்கள் உங்கள் ஆட்சியினுடைய அந்த ஆயுள் காலத்தை நாங்கள் எண்ணவில்லை, எங்கள் எதிர்கட்சி தலைவர் எண்ணவில்லை, இந்த tamilnadu மக்கள் தான் எண்ணிக்கொண்டிருக்கிறார் இந்த சண்டாளன் எப்போது போவார் என்று. டெய்லி டெய்லி செத்து பிழைக்கிறாங்க. அவர் சொல்றாரு, ஆட்சியுடைய சாதனையை எதிர்கட்சி தலைவரால் பொறுத்துக் கொள்ள முடியவில்லை என்று. இதுதான் இந்த நூற்றாண்டுல மிகப்பெரிய ஜோக்கு. இந்த அவர் சொன்னது அவருடைய ஆட்சி சாதனையை எதிர்கட்சி தலைவராக பொறுத்துக் கொள்ள முடியவில்லை. ஆமடா சாமி, உங்க ஆட்சியுடைய வேதனையை tamilnadu மக்கள் பொறுத்து கொள்ள முடியாமல் தான் எப்போது போவீர்கள் என்று இந்த tamilnadu மக்கள் கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதான் சொல்றாரு எதிர்கட்சி தலைவர், எங்களை பார்த்து கேள்வி கேட்கிறார், எத்தனை வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறோம் என்று. ஏதோ முன்னூத்தி எண்பதோ முன்னூத்தி எழுபதோ சொன்னார் தங்கச்சி, எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனா பெர்சன்டேஜ்ல ஞாபகம் இருக்கு, எழுபத்தி ஏழு பெர்சன்டேஜ். அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மூணுல தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தொண்ணூறு சதவீதம், இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எழுபத்தி ஏழு சதவீதம். அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எத்தனை சதவீதம்னு ஸ்டாலின் தான் கேட்கணும். எனக்கு தெரிஞ்சு கணக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எழுபத்தி ஏழு சதவீதம் இருந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தொண்ணூறு சதவீதம் வரலாம், எண்பது சதவீதம் வரலாம், எழுபத்தி ஏழு எழுபத்தி எட்டு ஆகலாம். அது எப்படி தொண்ணூத்தி ஒன்பது எழுபத்தி ஏழு சதவீதமா குறையும்? ஏன்னா கீழே இருந்து மேல போறது இருக்கும், அதான் முட்டா பயலுகன்றது. ஆகவே இன்றைக்கு பொய்யை சொல்லி இன்றைக்கு இந்த தமிழக மக்களை ஏமாற்றுகிறார்கள் என்பதை இதை விட வெட்ட வெளிச்சம் போட்டு முதலமைச்சர் ஒப்புதல் வாக்குமூலம் தொண்ணூத்தி ஒன்பது எங்க, தொண்ணூறு எங்க, எழுபத்தி ஏழு எங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஸ்டாலின் ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுப்பார். நாங்கள் ஐம்பது சதவீதம் கூட எங்களால் நிறைவேற்ற முடியவில்லை, மீண்டும் எங்களை ஆட்சியிலே அமர்த்துங்கள், நாங்கள் நிறைவேற்றி தருகிறோம் என்று ஸ்டாலின் கேட்பார். ஆனால் நீங்கள் சொல்ல வேண்டிய பதில், நீங்கள் வந்து கிழிச்சது போதும், எங்கள் புரட்சி தமிழ் ஐயா edapadiyar முதலமைச்சராக வருவார், அவர் செய்ததையும் சொல்வார், செய்யாததையும் சொல்வார். குடிமராமத்து திட்டம் பதினோரு மருத்துவக் கல்லூரி ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் புரட்சி தலைவர் குண்டு பல்பு குடிசைகளுக்கு கொடுத்தார், மின்சாரத்தை கொடுத்தார். எங்களுடைய தாய்மார்கள் கிழிந்த சேலைகளை கட்டிக் கொண்டிருக்கிறார்களே என்று தை திருநாளிலே, தமிழர் திருநாளிலே, இனி உங்கள் பெற்ற பிள்ளை தை திருநாளிலே புத்தாடை வழங்கவில்லை என்று நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் பெறாத பிள்ளை எம் ஜி ராமச்சந்திரன் நான் இருக்கிறேன் என்று இலவச வேஷ்டி சேலை திட்டத்தை தந்தார், சத்துணவு திட்டத்தை தந்தார். இது எந்த தேர்தல் வாக்குறுதியில நாங்கள் சொல்லவே இல்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் வாக்குறுதியிலே புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் சொன்னார்கள், தாய் வீட்டு சீதனமாக ரெண்டு கோடியே பதினெட்டு லட்சம் குடும்பங்களுக்கு விலையில்லா மின்சார விசிறி, மிக்சி, கிரைண்டர். நான் வருவாய்த்துறை அமைச்சராக இருக்கிற போது ஒவ்வொரு ஊராட்சிகளும் அப்படி தலையில சுமந்துக்கிட்டு அந்த புன் சிரிப்போடு செல்லுகிற காட்சி. இருபது கிலோ விலையில்லாத அரிசி இந்திய திருநாட்டிலே பசிப்படி போக்குவதற்காக எந்த மாநிலத்திலும் கிடையாது. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சொன்னார்கள், அதை செய்தார்கள். அதனால்தான் மக்கள் மீண்டும் இரண்டாயிரத்தி பதினொன்னிலே அம்மா அவர்களை மின்மிகை மாநிலமாக இந்த தமிழகத்தை உருவாக்கி காட்டுவேன் என்று சொன்னார். அதை செய்து காட்டினார். அதனால்தான் இரண்டாயிரத்தி பதினாறிலே புரட்சி தலைவர் போல புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மீண்டும் முதலமைச்சராக இந்த அன்னை தமிழகத்திலே அரியணையிலே அமர்த்தார்கள். நீங்க என்னன்னா எத்தனை நாள் நிறைவேற்றிருக்கீங்கன்னா முதலமைச்சருக்கு சொல்ல தெரியணுமா தெரிய வேணாமா? ஏன்னா அவருக்கு அதுல அக்கறை இல்லை. இங்கே என் அன்பு சகோதரர் தமிழரசன் அவர்கள் சொன்னார்கள், தம்பி சத்யன் பேசினார்கள், நாராயணசாமி போன்றவர்கள், நீதிபதி போன்றவர்கள், இங்கே இருக்கக்கூடிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கருப்பையா போன்றவர்கள், அண்ணன் தவசி போன்றவர்கள், மாணிக்கம் போன்றவர்கள் எல்லோரும் பேசினார்கள். நாளைக்கு முதலமைச்சர் நம்ம மதுரைக்கு வர்றாரா? வாராத வந்த மாமணி மதுரைக்கு வர்றாரா? ஏன்னா பக்கத்துல இருக்கிற சிவகங்கைக்கு முந்தா நேற்று வந்தீங்க, மதுரைக்கு விழாவில் கலந்து கொள்றீங்க, தடுக்கி விழுந்தா மேலூர் பத்து நிமிஷத்துல இருக்கு. உங்களுக்கு பாதை தெரியலன்னா எங்க மேலூர்காரு எம்எல்ஏ பெரிய புள்ளான் இருக்காரு, தமிழரசன் இருக்காரு, மாவட்ட செயலர் வி வி ராஜன் செல்லப்பா இருக்காரு, இல்ல நாங்க இருக்கோம், எங்கள்கிட்ட கேளுங்க. உங்களுக்கு வழி தெரியலன்னா நாங்க மேலூருக்கு கூட்டிட்டு போறோம், நாற்பத்தெட்டு கிராமத்துக்கு கூட்டிட்டு போறோம், அரிட்டாப்பட்டிக்கு கூட்டிட்டு போறோம். அவர் விறு விறுன்னு பிளைன்ல போயிட்டார் ஊருக்கு. அவங்களுக்கு உளவுத்துறைக்கு தெரியல நாளைக்கு அறிவிக்க போறாங்கன்ட்டு. தெரிஞ்சிருந்தா இங்கேயே டேரா போட்டிருப்பாங்க, இல்லாட்டா அமைச்சர் இங்கே டேரா போட்டிருப்பாரு. அவங்களுக்கு தெரியல.
ஏன்னா இவங்க கேட்டு அவங்க செஞ்சாதானே இவங்களுக்கு தெரியும், இவங்களுக்கு எதுவுமே தெரியல. சரி எப்பயும் போல போயிருக்காங்க போல இருக்கு, வருவாங்க. ஏன்னா எங்க மலைசாமி என்னதான் அந்த ரகசியம் தெரியும். அவர் ஏன்ட்ட கூப்பிட்டு அண்ணே ஒரு உளவு தகவல்ன்றாரு. என்னையா அப்படின்னு, நாளைக்கு ஒரு அறிவிப்பு வருதுன்னு. ஆமையா ஸ்டாலின்னு சொல்லியிருக்கிறேன், நாளைக்கு ஏதோ ஒரு முக்கியமான அறிவிப்பு, இனிப்பு செய்தி, விரும்பினவங்கெல்லாம் வாங்க அண்ணா நூலகத்துக்கு. என்னன்னா நான் கூட இது தெரிஞ்சிருச்சோ மலைச்சாமி, அவன் ஏதோ கண்டுபிடிச்சிட்டாயா அப்படின்னு நினைச்சான். அவன் சொல்றான் இரும்பு எப்ப கண்டுபிடிச்சாங்க? ஏன்டா இரும்பை கண்டுபிடிச்சா என்ன கண்டுபிடிக்க, ஏன்னா இங்க செத்து சுண்ணாம்பா ஆகிட்டு இருக்கோம். கரும்பை பத்தி தமிழ்நாட்டுல பேசுறான்னா அவன் இரும்பு எப்ப கண்டுபிடிச்ச, ரொம்ப நாட்டுக்கு முக்கியம், நான் வேணாம்னு சொல்லல, அது யாரோ எழுதி கொடுத்துருக்காங்க பாவம். அவனுக்கு இரும்புனாலும் தெரியாது கரும்புனாலும் தெரியாது. அவன் இரும்பை கண்டுபிடிச்ச செய்தி சொல்லியிருக்கிறான். ஆனா அப்பதான் தெரியும் டங்ஷன்ல மத்திய அமைச்சர் ரத்து செய்தாருன்னு. இப்போ உடனே நம்ம அம்பலக்கார பெரியவங்க எல்லாம் கூப்பிட்டு வண்டியில ஏத்தி எங்கடா போற, அட வாங்கப்பா போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நேர chennai க்கு போயிட்டாங்க. அங்க போய் அழைப்பு கொடுக்குறாங்களாம், நாளைக்கு வர்றாரு. நான் என்ன கேட்கிறேன், இதுல உங்களுடைய பங்களிப்பு என்ன? எங்கள் புரட்சி தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள் முல்லை பெரியாறிலே நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடி உடனடியாக உயர்த்த வேண்டும், நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடி உயர்த்த வேண்டும் என்று நீண்ட சட்ட போராட்டம் நடத்தி அதில் வெற்றி கண்டு அதை தீர்ப்பை பெற்றுக் கொடுத்ததற்காக விவசாயிகள் இதே மதுரையிலே முல்லை பெரியாறு விவசாயிகள் அங்கே நன்றி அறிவிப்பு பேசி அங்கே நடத்தி காட்டினார்கள். காவேரியிலே ஐம்பது ஆண்டு கால உரிமை எம் புரட்சி தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள், தமிழகுல சாமி அவர்கள் இந்த டெல்டா பகுதியிலே ஒரு நீண்ட நெடிய சட்ட போராட்டம் நடத்தி காவேரி உரிமையை பெற்று தந்தார்கள். அதனாலே தஞ்சை தலைமையிலே புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு அங்கே விவசாயிகள் ஒன்று கூடி நன்றி அறிவிப்பு மாநாடை நடத்தினார்கள். அதே டெல்டா பகுதியை பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக, அது மீத்தேன் என்றாலும் சரி, ஈத்தேன் என்றாலும் சரி, அது ஸ்டாலின் என்றாலும் சரி, கருணாநிதி என்றாலும் சரி, மக்களுக்கு விரோதமான திட்டம் இனி டெல்டா விவசாயிகளிடத்திலே உள்ளே நுழைய முடியாது என்று சட்டத்தை சட்டமன்றத்திலே நிறைவேற்றி காவேரி காப்பாளர். யார் சொன்னா? டெல்டா விவசாயிகள் இன்றைக்கும் சொல்லுகிறான். உடனே சொல்றான், தீர்மானம் நாங்க போட்டோம்ல, அதனால எங்கள் உடனே அடிபணிந்தது மத்திய அரசு. ஏண்டா வாய் கொஞ்சம் கூட கூச வேணாமாடா? பல்லுகள் விளக்குவீங்களா இல்லையா? நீட் தேர்வுக்கு ரத்து என்று தீர்மானம் போட்டல உங்க அப்பா என்ன ரகசியத்தை இது வரைக்கும் சொன்ன? மவனை நீட் தேர்வு ரத்துக்கு சட்டசபையில தீர்மானம் போட்டல, நிறைவேற்றி கொடு. மத்திய அரசு அடிபணி வை, மத்திய அரச கவுத்து உனக்கு தகுதி இருக்கா? திராணி இருக்கா? யோக்கியது இருக்கா? காக்கா உட்கார பணமழை விழுந்த மாதிரி இந்த மேலூர் மக்கள் மண்ணின் மைந்தர்கள் எங்கள் புரட்சி தமிழர் ஐயா edapadiyar சட்டமன்றத்திலே இரண்டரை மணி நேரம் கேட்டார்கள். பத்து மாதம் மௌன சாமியார்களாக இருந்தீர்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு அந்த கனிம வள சட்டத்தை திருத்துகிற போது முப்பத்தெட்டு அந்த சாமியார்கள் அங்கே மௌன சாமியார்களாக ஏன் நீங்கள் மௌனம் காத்தீர்கள் என்று கேள்வி கேட்டார். ஸ்டாலினிடத்திலே பதில் இல்லை, துரைமுருகனிடத்திலே பதில் இல்லை. மீண்டும் கேட்டார். புரட்சி தமிழர் ஐயா edapadiyar அவர்கள் சட்ட திருத்தத்தை கொண்டு வருகிற போது மௌனம் காத்தீர்கள், ஆனால் ஒப்பந்தப்படி கூறுகிற போது அப்போது மௌனம் காத்து பத்து மாத காலம் தூங்கியதற்கு பிறகு மண்ணின் மைந்தர்கள் அந்த மேலூர் பகுதி விவசாயிகள் தன்னெழுச்சியாக ஒரு லட்சம் பேர்கள் ஆர்ப்பரித்து சென்றவுடன் உடனடியாக கடிதம் எழுதுகிற துப்பு கட்ட, மானம் கட்ட, ரோசம் கட்ட ஸ்டாலின் அவர்களே, நீ மதுரைக்கு வரலாமா? நீ தான் போய் சொல்லணும், நான் சொன்னா கேட்க மாட்டேறாங்க. வரக்கூடாது நீ சொல்றது அவன் கேட்க மாட்டேங்குது, நான் என்ன பண்றது? நான் கத்துறதே கேட்க மாட்டேங்குது, நீ சொல்றது எங்க கேட்க போகுது? எப்படி இந்த நன்றி அறிவிப்பு பொதுக்கூட்டத்தில் நீங்கள் பங்கேற்கிற உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது? தர்ஷன் ஏலத்தை கொண்டு வந்த போது அதற்கு தேவையான அனைத்து விவரங்களையும் புள்ளி விவரங்களோடு கொடுத்தது திமுக அரசு. இந்த உதயகுமார் சாமானிய தொண்டன் இந்த மேடையிலே குற்றம் சாட்டுகிறேன், அது பொய் என்றால் என் மீது வழக்கு போடும். நீதிமன்றத்திலே வந்து நாங்கள் அதை சந்திக்க தயாராக இருக்கிறோம். அத்தனை விவரங்களையும் கொடுத்தது நீங்கள். இந்த மேலூர் பகுதி அது வெறும் கனிம வளங்கள் அல்ல, அங்கே எப்படிப்பட்ட இயற்கை வளங்கள் இருக்கிறது. முல்லை பெரியாறு பாசன பகுதி வேளாண் மண்டலமாக அறிவிக்கப்படுமா என்று விவசாயிகள் அங்கே கேள்வி வைக்கின்றார்கள். ஏன் இந்த கேள்வி இங்கே வைக்கின்றார்கள்? எதிர்காலத்திலே டங்ஷன் போன்ற திட்டங்களால் மீண்டும் ஒரு அச்சுறுத்தல் ஏற்படாமல் இருக்க முல்லை பெரியாறு பாசன பகுதிகள் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலங்களாக அறிவிக்கப்பட இந்த மானங்கெட்ட முதலமைச்சர் முயற்சி எடுப்பாரா? ஏங்க நான் கேட்கலங்க, விவசாயி கேட்கிறா. தம்பி தினேஷ், விவசாயி கேட்கிறாங்க, பதில் சொல்லணும்ல. ஏன் அப்படி கேட்கிறாங்க? மேலூர் பகுதியிலே உள்ள பசுமையான மலை கோயில்களையும் பாறை குன்றுகளையும் வெறும் கனிமங்களை வழங்கும் குவாரிகளாக மட்டுமே இந்த அரசு இனி பார்க்க கூடாது.
மேலூர் பகுதியிலே உள்ள ஒவ்வொரு மலைக்குன்றும் வரலாறு மற்றும் பல்லுயிர முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியாக அங்கே போற்றி பாதுகாக்கப்படுகிறது. அரிட்டாபட்டி மீனாட்சிபுரம் இன்றைக்கு பல்லுயிர் மரபு தளம் என்பது அதற்கு ஒரு சிறிய சான்றாகும். பல்லுயிர் மரபு தளத்திற்கு தகுதி வாய்ந்த புலிமலை, கிடாரிமலை, சோமகிரி மலை, முறிமலை, அருவிமலை, கோட்டைமலை, பனைமலை, மேன்மலை, மாந்தலை ஐயனார் கோயில் காடு, கோம்பு தூக்கி ஐயனார் கோயில், மூங்கில் பாறை கரும்பு கோயில் காடு, திரணி கருப்பு கோயில் காடு, தொந்தி கருப்பு கோயில் காடு, அழகு நரசிம்மன் கோயில் காடு, பெருங்காட்டு கருப்பு கோயில் காடு என பண்பட்ட நோக்கிலும் பல்லுயிர் நோக்கிலும் பல்லுயிர் மரபு தன்னகத்தே தகுதி வாய்ந்த பல பகுதிகளை மேலூர் பகுதியிலே இன்றும் உயிர்ப்போடு இருக்கின்றன என்று விவசாயிகள் சொல்லுகிறார். புலிப்பட்டி, பூசாரிப்பட்டி பாறை ஓவியங்கள் கண்டறியப்பட்ட வஞ்சி நகரம், கள்ளங்காடு, பால்குடி பகுதியின் பெரு பெருமையை இன்றைக்கு கற்கால சின்னங்களாக கண்டறியப்பட்டு அரிட்டாப்பட்டி, கள்ளங்காடு, புலிப்பட்டி பகுதியிலே பிற்கால பாண்டிய கல்வெட்டுகள் கண்டறியப்பட்டு இன்றைக்கு கூழாணிப்பட்டி, அரிட்டாப்பட்டி பகுதியிலே முற்கால மற்றும் பிற்கால பாண்டியர் கோயில்கள் கண்டறியப்பட்டு இன்றைக்கு பால்குடி ஆசிரியம் கல்வெட்டு, வீர சூளமணி கண்மாய் மடைத்தான் கல்வெட்டு கண்டறியப்பட்டிருக்கிறது. அழகர் கோயில் பகுதியிலே முதல் முறையாக மலையான் தாரை என்ற அரிய வகை பறவைகள் இருப்பது இன்றைக்கு கண்டறியப்பட்டிருக்கிறது. சோமகிரி மலையிலே பனிமலை குத்து, புலிமலை, அருவிமலை, கேசம்பட்டி உள்ளிட்ட பகுதிகளிலே அழிவின் விளிம்பில் உள்ள சாம்பல் நிற தேவாங்குகள் வாழிடம் கண்டறியப்பட்டிருக்கிறது. இன்னும் வெளிப்படாத பல்வேறு சிறப்புகள், இன்னும் கண்டறியப்படாத பல்வேறு சிறப்புகள் மேலூர் பகுதியிலே கொண்டிருக்கின்றன. அதை நாம் விரிவாக ஆய்வு செய்ய வேண்டும். இவ்வாறாக வரலாற்று நோக்கிலும் பல்லுயிர் நோக்கிலும் புதிய புதிய கண்டறிவுகளை அள்ளித் தருகின்ற பகுதியாக மேலூர் பகுதி இருக்கிறது. முட்டா பயல்களை இந்த விவரத்தெல்லாம் உதயகுமார் சொல்லல, நீங்க தான் மத்திய அரசுக்கு சொல்லியிருக்கணும். நீங்க மத்திய அரசுக்கு இதை சொல்லியிருந்தீங்கன்னா அந்த மத்திய அரசு இப்ப சொல்றாங்கல்ல, நாங்க பல்லுயிர் பெருக்க பகுதியாக கண்டறிந்தோம், அதனால ரத்து செய்தோம்னு. இதை உதயகுமார் இந்த மேடையிலே சொல்லிக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் இதை முதலிலே மத்திய அரசுக்கு சொல்ல வேண்டிய தார்மீக பொறுப்பு, தார்மீக கடமை, ஆட்சி அதிகாரம் வைத்திருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மௌனம் காத்ததனுடைய ரகசியத்தை தான் இங்கே தம்பி சத்தியன் உடைத்தெறிந்தார். அவர் இந்த பகுதியை இந்த பகுதியை அடமான வைத்து விடலாம், விற்று விடலாம் என்று கணக்கு போட்டார். அந்த கணக்கை பொய் கணக்காக்கி இந்தியாவுக்கே ஒரு மக்கள் போராட்டம் எப்படி நடைபெற வேண்டும், எதிர்கட்சியுடைய ஆதரவோடு எப்படி நடைபெற வேண்டும் என்று இலக்கணத்தை கற்றுத்தந்தவர்கள் மேலூர் பகுதியுடைய மண்ணின் மைந்தர்கள், அந்த விவசாயிகள். இனிமேல் போராட்டம் இப்படிதாங்க நடத்தணும். ஆடி போயிட்டாங்க. சட்டமன்றத்தில் நாங்க இருக்கோம், இங்க செய்தி வருது, ஒரு லட்சம் பேர் திரண்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. நான் கேட்கிறேன், யோக்கியதற்காக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று நான் திமுகவை அதிமுக என்கிற காரணத்தினாலே குற்றம் சொல்லவில்லை. ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று சொன்ன நக்கீரர் பிறந்த இந்த மண்ணிலே, நீதி கேட்ட கண்ணகி நீதி கேட்ட இந்த மதுரையிலே அந்த ஒரு லட்சம் பேர்ல ஐம்பதனாயிரம் பேர் மேல போலீஸ் வழக்கு போட்டாங்களே, அந்த போலீஸ கையில வைத்திருக்கிற அமைச்சர் யாரு? செத்து போன கருணாநிதியா? இல்ல உங்க தாத்தா முத்துவேலா? ஏன்னா உரிமைக்காக போராடுகிற இலக்கணத்தோடு அந்த ஒரு லட்சம் பேர் வருகிற போது ஒரு தூசி கூட மற்றவங்களுக்கு இடைஞ்சல் கிடையாது, வாகனங்களுக்கு சேதாரம் இல்லை. அவர்கள் வழியில் நடந்து வருகிற அந்த பகுதிகளிலே மக்கள் ஆர்ப்பரித்து கூடுகிறார்கள். அந்த கடைகளுக்கு சேதாரம் இல்லை, தன்னெழுச்சியாக கடைகளை அடைக்கிறார்கள். அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய யாருக்கும் தொந்தரவு இல்லை. ஆனால் அந்த ஐம்பதனாயிரம் பேரு அந்த விவசாயிகள் மேலே, அந்த சமூக ஆர்வலர்கள் மேலே, அந்த மண்ணின் மைந்தர்கள் மேலே நீங்கள் ஏன் உரிமை போராட்டம் நடத்தினீர்கள் என்று நீங்கள் காவல்துறை வைத்து வழக்கு போடுகிற போது அதை சட்டமன்றத்திலே உடனடியாக கவன ஈர்ப்பு தீர்மானத்திலே கொண்டு வந்து எங்கள் விவசாயிகள் மீது, எங்கள் மண்ணின் மைந்தர்கள் மீது வழக்கு தொடுத்திருக்கிறீர்கள். முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, அதை நீங்கள் ரத்து செய்யவில்லை என்று சொன்னால் நடப்பது வேறு என்று எச்சரிக்கை மணி அடித்தவர் எங்கள் எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள். அப்படின்னா மக்கள் பாதுகாவலர் யாரு? இந்த டங்ஷனுடைய அந்த ஏலம் ரத்து செய்ய வேண்டும் என்று உண்மையிலே போராடியவர் யார்? உண்மையிலே மக்களுடைய பாதுகாப்பு அரணாக நின்றவர் யார்? யார் அந்த சாரன் இப்ப கேட்டாங்கல்ல? இப்ப நான் யாருன்னு கேட்கிறதுக்கு நீங்க சொல்லுகிற பதில் edapadiyar என்ற அந்த ஒற்றை சொல்லுதான் நம்மை காப்பாற்றியது. இன்றைக்கு புரட்சி தமிழர் ஐயா edapadiyar தான் விவசாயிகளுக்கு பாதுகாப்பு அரணாக இருந்து இந்த மாபெரும் போராட்டத்தில் பங்கேற்றவர்களுக்கு இந்த கொடுங்கோல் அரசு வழக்கு காவல்துறை வைத்து வழக்கு தொடுக்கிற போது அதை சட்டம், நான் உதயகுமார் பொய் சொல்லிட்டு போக முடியாது, சட்டமன்றத்தில் பதிவு இருக்கு.
பத்திரிகையாளர்கள் நீங்க எல்லாம் தெரிஞ்சுக்கிறணும், மேலப்பட்டிக்காரர் தெரிஞ்சுக்கிறணும், அமைதி அமைதியா இருக்கிற தெரிஞ்சுக்கிறணும், முருகன் தெரிஞ்சுக்கிறணும், கொடிவயிறு தெரிஞ்சுக்கிறணும், எல்லாரும் தெரிஞ்சுக்கிறணும். சட்டமன்றத்துல பதிவு இருக்கு. உசிலை ராஜாவா நீதான்ப்பா சாட்சி. நான் உதயகுமார் பொய் சொல்லிட்டு போல, எங்க அப்பா தன்ராஜ், ராஜேஷ் கண்ணா, வெற்றி எல்லாரும் நீங்க தான் சாட்சி. ஏன்னா பேரவை மாநில என்ன கூத்தடிக்கிறீங்க நீங்க? ஏன்னா இந்த ஏழை ரத்துக்கு ஒரு துரும்ப கூட எடுத்து போடல. அந்த ஏழை முறையை நீ நடத்தக்கூடாது, நாங்க தான் நடத்துவோம் என்று உரிமை போராட்டம் நடத்தியது திமுக அரசு. சத்தியம் செய்து சொல்றேன், மறுத்து பேச சொல்லுங்க பார்க்கலாம். ஆகவேதான் என் வணக்கத்திற்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, எங்கள் உயிரினும் மேலான வாக்காளர் பெருமக்களே, இந்த ஏமாற்று நாடகம் இரட்டை வேடத்தை பட்டவர்த்தமாக தார் தாராக சட்டமன்றத்திலே நடு நடுங்க முகத்தினை கிழித்த தலைவர் நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா edapadiyar அவர்கள். ஆடி போயிட்டாங்க. ஏன்னா இப்படி கேட்கிறாரு, பதில் இல்ல. தேடி தேடி பாருங்க. ஐயோ எழுதி கொடுங்க, பத்து அஞ்சு அமைச்சர்களுக்கு எல்லாம் வரிசையா உட்காந்து ஒருத்தருக்கு எழுதி தெரிஞ்சாதானே சொல்லுவாங்க. ஆகவே எல்லா துரோகங்களையும் செய்தது நீங்கள். இந்த மேலூர் மக்களுக்கு இன்றைக்கு நீங்கள் அதிகாரத்தை வைத்து அவர்களை நீங்கள் நன்றி அறிவிப்பு கூட்டம் என்று ஏமாற்றுவது யாரை ஏமாற்றுவதற்காக? அதான் ஐயன் திருவள்ளுவர் சொன்னார், இழிப்பாரே இல்லாத ஏமாற மன்னன் கெடுப்பாரே இல்லாமல் கெட்டு விடுவான். யாரும் கெடுக்க வேணாம், அவனே கெட்டு போயிடுவான். அதைத்தான் தம்பி சத்தியன் அவர்கள் இங்கே சொன்னார்கள். ஊடகத்திலே எங்கள் கருத்துக்களை சொல்ல முடியவில்லை, அதற்கு நீங்கள் வாய்ப்பூட்டு சட்டத்தை போட்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு எந்த களத்திலே எந்த தளத்திலே நாங்கள் கருத்துக்களை எடுத்து சென்றாலும் அதற்கு வாய்ப்பூட்டு சட்டத்தை நீங்கள் போட்டிருக்கிறீர்கள். ஆகவே மீண்டும் சொல்லுகிறேன், இடிப்பாறை இல்லாத ஏமாற மன்னன் கெடுப்பாறை இல்லாமல் கெடும் என்பதை போல இந்த திமுக அரசு வீழும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு, புரட்சி தலைவி அம்மாவுடைய அரசு, புரட்சி தலைவருடைய அரசு, நம்முடைய மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் பொன்மன தலைவன் புரட்சி தலைவருடைய மறுவடிவம் தமிழர் சாமி இளைய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவுடைய மறுவடிவம் அண்ணன் edapadiyar புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருடைய தமிழிலே இன்றைக்கு மீண்டும் இந்த தமிழகத்திலே அம்மாவின் அரசு மலர்வது நிச்சயம், நிச்சயம், சத்தியம் என்று சொல்லி இந்த வீரவணக்க நாள் கூட்டத்தை எழுச்சியோடு நடத்திய.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.